நல்லாட்சி நாயகன் பாரத ரத்னா அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் சிறந்த நில நூற்றாண்டு விழாவுக்கு வருகை தந்து தலைமுறை ஆற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற பாஜக குழு தலைவர் அன்பு சகோதரர் நயனார் நாகேந்திர அவர்களை முன்னிலை வைத்துக் கொண்டிருக்கின்ற தேசிய செயற்குழு உறுப்பினர் அன்பானன் உயர்த்தது திரு ராஜா அவர்களை பாரத அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்களின் திருவுருவப் படத்தை திறந்து வைத்து ஆற்றுவதற்கின்ற முன்னாள் அமைச்சர் ஐயா டாக்டர் எச் வி ஆண்டே அவர்களே தமிழக பாஜக சார்பில் ஒரு லட்சம் பெண் குழந்தைகளுக்கு செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை தொடங்கி வைத்து பேச இருக்கின்ற எதிர்கட்சியின் சிம்ம சொப்பளம் நாளைய தமிழகத்தின் எதிர்காலம் தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தெலுங்கானா மற்றும் புதுச்சேரி முன்னாள் ஆளுநரும் தான் மாநில தலைவராக இருக்கும்போது பல இன்னல்களையும் சோதனைகளையும் கடந்து சிறப்பாக செயலாற்றி இங்கு வருகை தந்து இந்த விழாவை சிறப்பிக்க வர வருகை தந்திருக்கின்ற டாக்டர் தமிழிசை சவுந்தராயன் அவர்களே இந்நிகழ்ச்சி ஏற்பாடு செய்த மாநில துணைத்தலைவர் கருணாகரன் அவர்களே மாநில பொதுச் செயலர் ஏ பி முருகானந்தன் அவர்களே மாவட்ட தலைவர் சென்னை கிழக்கு கே எம் சாய் சக்தி அவர்களே மேடையில் இருக்கும் பெரியவர்களே பாரதிய ஜனதா கட்சியின் முன்னோடிகளே சகோதர சகோதரிகளே பத்திரிகை சகோதரிகளே காவல்துறை நண்பர்களே ஊடக நண்பர்களே செல்போன் பெரியவர்களே உங்கள் அனைவருக்கும் அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று சொல்லிடுறேன் ஏன்னா அது இந்நேரம் வந்து அமெரிக்காவுக்கு இந்த செய்தி போய் சேர்ந்துருக்கும் அவங்க போய் கொடுக்கறதுக்குள்ள இது போயிடும் அந்த செல்ஃபோன் பெரியவர்கள் இன்று மறக்கக்கூடாது அந்த செல்ஃபோனால் பயணமும் உண்டு பிரச்சனைகளும் உண்டு உங்கள் அனைவருக்கும் என் அன்பு காலை காலை பணத்தை தெரிவித்துக்கொண்டு இங்கே உள்ள கிறிஸ்துவ சகோதரர்களுக்கு கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் சொல்லி இங்கு பேச அழைத்தவுடன் எதை பற்றி பேசலாம் என்று போது திருமதி ஜெயந்தி ஐயனார் அவர்கள் சிறப்பாக அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை பற்றி அவங்க ஆட்சித்திறனை பற்றி அவர் என்ன செய்திருக்கிறார் எப்படி செயல்பட்டிருக்கிறார் என்பதெல்லாம் எடுத்துரைத்தார்கள் அதன் பிறகு நயனார் அவர்கள் பேசுகையில் அவரும் புள்ளி விவரத்தோடு பேசி முடித்து விட்டார் ஆக பாராளுமன்றத்தில் நான் இருக்கும்போது எனக்கு ஒரு பெருமை உண்டு நான் அட்டல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் பாராளுமன்றத்தில் பிரதமராக பாரத பிரதமராக இருக்கும்போது அந்த நேரத்தில் நான் மாநிலங்களின் உறுப்பினராக இருந்தது எனக்கு பெருமை என்பதை நான் எப்படி காட்ட விரும்புகிறேன் அது இவர்களெல்லாம் பேசிவிட்ட பிறகு நான் எதை பற்றி பேசுவது மாநில தலைவர்களுடன் சொன்னேன் அனைவரும் ஒரே கருத்தாகத்தான் சொல்லப் போகிறார்கள் என்று உங்கள் மனதிற்கு பிடித்ததை நீங்கள் சொல்லுங்கள் என்று சொன்னார் மனதிற்கு பிடித்தது பல பலர் இருக்கின்றன எதை பற்றி பேசுவது தெரியவில்லை ஆனால் ஒன்றை மட்டும் சொல்ல வேண்டிய சூழல் இந்த தருணத்தில் நல்லாட்சி நாயகன் நல்லாட்சி நாயர் சாதாரணமாக வந்த பெயர் கிடையாது கடுமை கருணை செயல்திறன் உள்ள ஒரு தலைவராக இருந்து மறைந்து இன்று நூறு ஆண்டுகள் பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் நம்ம திரு வாஜ்பாய் அவர்களை பிறந்தநாள் ஐம்பது ஆண்டுகள் பாராளுமன்றத்தில் மக்களவையில் இருந்திருக்கிறார் ஒன்பது முறை மக்களவைக்கு சென்றிருக்கிறார் இரண்டு முறை மாநிலங்களவைக்கு சென்றிருக்கிறார் சாதாரண விஷயம் கிடையாது ஆகவே தான் அவர்களை பீஷ்படுத்தா என்று அழைக்கிறார்கள் அரசியலின் ஒரு பீஸ்வர் இருக்கிறார் என்று சொன்னால் அது அடல் வாஜ்பாய் அவர்கள் தான் ஆகியவை தான் இது ஓராண்டு என்ன தொடர்ந்து இந்த பிறந்தநாளை கொண்டாடி கொண்டே இருக்க வேண்டும் என்று நான் இங்கு கேட்டுக்கொள்கின்றேன் குறுகிய காலத்தின் காலகட்டத்திலே ஒரு குழு அமைக்கப்பட்டு அவர்கள் முருகானந்தன் அவர்கள் என்னையும் அந்த குழுவில் சேர்த்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்திக்கும் போது பல கருத்துக்கள் பரிமாறப்பட்டன அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்ட போதுதான் இந்த செல்வமகள் மகள் சட்ட பற்றியெல்லாம் கலந்து ஆய்வு செய்தார்கள் நமது மாநில தலைவர் உடனடியாக அதை செயல்படுத்திவிட வேண்டும் என்று இரநூறுமான அஞ்சு பேர் சேர்ந்து ஆயிரம் கொடுத்தீங்கன்னா ஒரு லட்சம் இந்த ஆயிரம் பேர் சேர்க்கும் போது ஒரு லட்சம் பேர் சே ஒரு லட்சம் சேர்க்கம்னா ஒன் லட்சம் ஒரு லட்சம்னா இன்ட்டு டூ ஆயிரம்னா பத்து கோடி ஆச்சு சாதாரண விஷயம் கிடையாது நிச்சயமாக உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையுடன் இதை அறிவித்திருக்கிறார்கள் நீங்கள் அதை கட்டது மட்டும் இல்லாமல் அவங்க கட்ட முடியாட்டையும் கூட அந்த ஐந்து நபர்கள் யாருக்கு நீங்கள் அந்த சேமிப்பை செய்கிறீர்களோ தொடர்ந்து அவர்களை சந்தித்து வந்தீர்கள் என்று சொன்னார் அவங்கள வந்து அந்த குடும்பத்தில் வந்து அஞ்சு பேர் இருக்காங்கன்னா வாக்கு ஐந்து பேருக்கு ஓட்டு அந்த அஞ்சு ஓட்டு இருக்குன்னா தொடர்ந்து நீத்துக்கொண்டிருக்கிற அந்த அந்த அஞ்சு ஓட்டை பெற்றுத்தருக்கிற வலிமை நீங்கள் பெறுகிறீர்கள் அப்போ இங்கே பத்திரிகை சோகம் சொல்லலாம் சரத்குமார் வந்து இப்போ ஓட்டு காசு கொடுத்து ஓட்டை கேட்டால் நினைக்கலாம் நான் எதற்காக சொல்கிறீர்கள் என்றால் யுக்தியை நான் பயன்படுத்தி கொள்ளுகிறேன் என்று சொன்னேன் ஒருவரை சந்திக்க வாய்ப்பில்லை என்று சொன்னால் உங்கள் செயல் மூலம் அவர்களை சந்தித்து விடலாம் என்பதற்காக அந்த உங்களுக்கு சொல்லித்தந்தை நீங்கள் என்னை பற்றி கருணாகரவன் சொல்கிறேன் புகழாரம் கொடுத்தார் நான் அந்த அளவுக்கு ஒன்றும் பெரியார் கிடையாதுங்க என்னை பொறுத்தவரை சைக்கிள் சென்று பேப்பரை வந்து விநியோகம் செய்து கொண்டு பத்திரிகையாளர் இருந்து நான் உயர்ந்திருக்கிறேன் என்று சொன்னால் அதுக்கு கடுமையான உழைப்பு இருந்திருக்கிறது அந்த உழைப்பிற்கு இன்னும் பல வெற்றிகளை காண வேண்டும் என்று நான் இருக்கிறேன் என்று சொன்னால் தேசியம் என் உடலில் இருந்து கொண்டே இருக்கிறது இது உழைத்து பெரிய தலைவர்களுக்கு கவரும் போது நான் இதை சொல்லிவிட்டு நான் இருக்கின்றேன் தேசியம் என்பது சாதாரண விஷயம் கிடையாது கண்ட்ரி கம்ஸ் அதனால தான் வலது தோல் பட்டியல நான் வந்து பச்சை குத்திட்டு ஒரே இருக்கேன்னா அது தேசிய கொடியை பச்சை குத்திட்டேன் அந்த தேசிய கொடியை பச்சை சின்ன வருத்தம் வந்தது எனக்கு ஒரு படப்பிடிப்பில் இருக்கும்போது அதாவது குளிக்கின்ற ஒரு காட்சி ஒரு ரோடோடி வந்தார் நடிக்கும் அந்த ஒரு வந்தால் காந்தி சொன்னார் இந்த கொடியை வந்து வச்சிருக்காங்க வேற கொடியை வைக்கன்னு சொன்னார் அவர்கள் கொடியை பயன்படுத்தலாம் திராவிட முன்னேற்ற கழகமே இந்த கொடியேற்ற மாட்டேன்ட்டாங்க ஆக இதை நான் உன்னிப்பாக கவனிக்கணும் உடனே காங்கிரஸ் கட்சி கூடிய சரத்குமார் மாற்ற சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்சிடாதீங்க அவங்க அவங்களே மாற்றிக்குவாங்க அந்த கட்சி இருந்தால் தானே ஏன்னா அவங்களுக்குலாம் இப்போ அரசியல் மட்டும் தான் செய்து கொண்டிருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் வந்து போயிட்டு மக்களுக்காக சேவை செய்ய சென்றவர்கள் எல்லாம் அரசியலை பேசிக்கொண்டு அடித்தடையில் ஈடுபட்டு கொண்டு அவங்க இந்த பக்கம் வந்ததே தப்பு இங்க வந்து எப்ப இங்க வந்து தமிழக அரசியல் இருக்கிறவங்க முன்னோ எதிர இருக்க ஆட்சியாளர் சந்திக்க ஆரம்பிச்சாங்களோ அவங்க வந்து அடிதடிக்கு போயிட்டாங்க இப்போ முற்றிக் கொண்டு விட்டது எதற்காக சொல்கிறேன் என்றால் எந்த ஒரு காரணம் இல்லாமல் எதை சொன்னாலும் குற்றம் கண்டுபிடிக்க வேண்டும் என்ற சூழலில் தான் இன்று அரசியல் களம் இருக்கிறது ஆனால் இங்க நல்லாட்சி நாயகர் என்று பெயர் கொடுத்து இங்க அண்ணன் நயனார் சொல்லும் சரி அனைவரும் பேச இருக்கும் போதும் சரி பாரத தேசத்தை ஒன்றுபடுத்த வேண்டும் என்று சொன்னால் எப்படி செய்யலாம் என்று எண்ணி பார்த்த பிறகு வந்ததுதான் தங்க நாற்கரை சாலை சாதாரண விஷயம் நார்த் ஈஸ்ட் சவுத் வெஸ்ட் டெல்லி கொல்கட்டா சென்னை பாம்பே என்று ஐயாயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டருக்கு சாலை வைத்த பெருமை வாஜ்பாய் அவர்களுக்கு உண்டு என்ன ரோடு தானே போட்டா நினைக்காதீங்க அந்த ரோடு சாதாரண விஷயம் கிடையாது வாகனங்கள் செல்கின்றன நிம்மதியாக மக்கள் செல்லப்படுகிறது இங்க இங்கிருந்து டெல்லிக்கு காரில் செல்லலாம் என்ற சூழல் உருவாகி இருக்கிறது சொன்னால் மக்கள் எங்கு வேணாலும் செல்லலாம் கம்யூனிகேஷன் டெவலப் டிரான்ஸ்போர்டேஷன் டெவலப் அது மட்டும் சீரான சிறப்பான ரோடு சென்னை ரோடு இல்லாமல் சென்னை ரோடு மாதிரி இல்லாமல் நல்ல சிறப்பான ரோடு இருக்கும்போது பெட்ரோல் டீசல் வந்து குறைவாக செலவாகும் ஏன்னா தடால் போட விழுந்து குளிக்கிட்டே போச்சு நான் கேட்ட பேசிட்டு இருந்தேன் ஏன்னா அவங்க சகோதரி தங்கச்சி தான் அவங்க கூப்பிடணும் ஏன்னா எனக்கு அவங்களோட வயசு ஜாஸ்தி அவங்க சொன்ன பாண்டிச்சேரிலேருந்து வரும்போது ஜோக் சொன்னேன் பாண்டிச்சேரிலேருந்து வரும்போது சிறப்பாக வந்துச்சு ஏன்னா தங்க நாற்கரை சாரி மாதிரி ரோடு நல்லா இருந்துச்சு ஆனா இங்க வந்து ஆட்டம் வந்துருச்சு நாங்க ஆனா பாட்டு தான் ஆட்டம் வரணும் அதே மாதிரி சென்னை வந்த ஆட்டம் வந்துருச்சு நாங்க உடனே நான் சொல்ல சொல்ல திருச்சிக்கணும் நம்ம என்னங்க சென்னை வந்தோம் ரோடு நாள் ஆட்டம் வந்துச்சு பாண்டிச்சேரியில் ஆட்டம் தென்னாலே வரும்னு சொல்லுவோம் ஆக அந்த மாதிரி ஆட்டமாக இருக்குது நானே வந்து உட்காந்து போனால் எங்கே போகிறோம்னு தெரியல பிரசவத்துக்கு வந்து வாகனம் இலவசம் போட மாட்டேன் பிரசவத்துக்கு சென்னை ரோடுக்கு சென்றால் இலவசம் தான் அந்தளவு ரோடு இதெல்லாம் சொன்னால் வந்து குற்றம் சொல்கிறான்னு நினைப்பாங்க என்ன பாரதிய ஜனதாவை தன்னை இணைத்துக் கொண்ட பிறகு குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார் என்று சொல்வார்கள் நடக்கின்ற உண்மையை சொல்கின்றேன் நீங்கள் மந்திரியாகலாம் நாளைக்கு கொள்ளையடிக்கலாம் உள்ள போலாம் நாளைக்கு மந்திரி ஆகிடலாம் ஆக தேசம் எதை நோக்கி செல்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆக நான் தங்க நாற்கரை சாலை போட்டது கடுமை கருணை செயல்திறன் ஒரு தலைவராகத்தான் வாஜ்பாய் அவர்கள் மறைந்திருக்கிறார்கள் அவங்களை பின்பற்றி இங்கே சொன்னால் மூன்று முறை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் சாதாரண மனிதன் கிடையாது எல்லி நகையாடி கொண்டிருக்கிறார்கள் தெருக்கோடியில் இருப்பவர்கள் எல்லாம் அவர்கள் உழைப்பவர்கள் தெரியுமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்னு வந்துட்டார் காரிய கர்த்தாவா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வாஜ்பாய் அவர்கள் தலைவராக இருக்கும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று காரியக்காவாக ஒரு மிகப்பெரிய வெள்ளத்திற்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டவர் மோடிஜி அவர்கள் அப்ப இருக்க தலைவர் உலகம் போர்த்துக்கிறார்கள் உலகம் வந்து சாதாரண எல்லாரையும் வந்து கை கொடுக்கிறார்கள் அவரை கட்டி தழுவுறாருங்க அவர் வந்து மோடிஜியை கட்டி தழுவுறாரு அமெரிக்க பிரசிடன்ட் ஓடோடி வருகிறார் ட்ரம்ப் வந்து அவரோட ரசிகர் சொல்றார் ட்ரம்ப் வெற்றி பெற்ற பிறகு அவர் பேசுகையில இந்தியாவை பற்றி பேசும்போது போது மோடிஜி வாழ்க மோடிஜி வாழ்க என்று சொல்கிறார்கள் ஆக எந்த அளவுக்கு இந்தியா உயர்ந்திருக்கிறது யாரால் உயர்ந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும் எல்லி நகையாடுகின்ற தலைவர் மோடிஜி அவர்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதர சகோதரிகளை இதை நீங்க எடுத்து சொல்லணும் எதுக்கு எடுத்து சொல்லணும்னா இருக்கிறவங்க படித்தவங்க வர வேண்டும் பண்புள்ளவர்கள் வர வேண்டும் அறிவு ஆற்றல் திறமை நேர்மை நியாயம் தர்மம் உள்ளவர்கள் ஆட்சி பீடத்தில் வர வேண்டும் அப்படிப்பட்ட ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி உருவாக இருக்கிறது உருவாக வேண்டும் இந்த இந்த சபையில நான் சொல்லிக் கொள்கின்றேன் பொருளாதாரத்தை நாம் உயர வேண்டும் என்று சொன்னால் உண்ண உணவு கொடுக்க உடை இருக்க இடம் கல்வி கல்வி கேட்ட வேலை வேலை கேட்ட ஊதியம் என்று பெற வேண்டும் என்று சொன்னால் சிறந்த ஆட்சியாளர்கள் இருக்க வேண்டும் அப்படி ஒரு சிறந்த ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறார்கள் மாநத்தில் மாநிலத்தில் வர இருக்கிறார்கள் அதற்கு நாம் உழைக்க வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டிகள் பல இருக்கலாம் லெவன் பாயிண்ட் ஃபைவ் தனியாக கூட்டணியாக பதினெட்டு புள்ளி ஐந்து இது நிச்சயமாக முப்பத்தாறு நாற்பதாக மாறும் என்பது உறுதி கூறுகிறேன் என் கடவுள ஒன்றும் இல்லை எனக்கு வந்து சில சேவை நான் உழைக்க ஆரம்பிச்சேன்னா நான் அந்த வெற்றியை நோக்கியே உழைச்சிட்டு இருப்பேன் பல தோல்விகளை சந்தித்து வந்தான் அறுபது இடங்கள் கீழே வந்து கழுத்து உடஞ்சி இடுத்துலேருந்து எலும்பு எடுத்து வச்சு இங்கே வந்து போட்டு ஒரு ஒரு ரெண்டு எலும்பு வச்சு நான் சுறு போட்டு கழுத்து நிற்க வச்சிட்டாங்க அதனால் நான் தான் இரும்பு மனிதன் அதுக்காக பத்திரிகை சகோதரர் இவர் வந்து பார்த்தீங்கன்னா வல்லபாய் பட்டேல் பற்றி இவர் இரும்பு புதிய பேர் இவர் வச்சுக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க ஏன்னா பத்திரிக்கையாளர் பார்த்தா எனக்கு வந்து எனக்கு பத்திரிகையாளர் வந்துறேன் செய்தி எப்படி போடலாம் பேசி முடித்தோன்னு நான் சொல்வேன் தலைவர் அவர்கிட்ட நான் சென்று வரவேண்ணே வெளிநடப்பு செய்தான்னு போட்டார் ஐயா அதனால வெளி நடப்பை சாதனை செய்ய வேண்டியிருக்கிறது தமிழகத்திலிருந்து ஆட்சி படுத்த வெளிநடுத்த அதற்கு